நாங்கள் இப்போ வயல் உழுதுருக்கையா, பயிர் நட்டு இன்னும் மோட்டர் காய போய் இது காயல் கட்டு போயிருக்கேன்.
ம்.
பூஞ்செடி வச்சுருக்கிறேன், மாடு வச்சுருக்கிறேன். கஷ்டம் ரவை போல் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்போ இனிமேல் முத்து சோளம் வாங்கலான்னு இருக்கிறேன். அது ஒன்றா தான், வேறு ஒன்றும். தண்ணி கொஞ்சம் பத்து பத்தா பத்து பத்தாமல் இருக்குது. அதை வச்சு தான் செஞ்சாங்க. வேறு ஒன்றும் இன்னும் மழை இப்படி போகுது, என்ன பண்ணலான்னு சொல்லி பார்க்குறேன். மழை மாதிரி தண்ணி போர் போட்டு போரில் தான் தண்ணி, ஒரு போரில் தான் ஓடிட்டு இருக்குது எங்களுக்கு. போர்லேயும் ப தண்ணி கொஞ்சம் பத்து பத்தாம இருக்குது. அதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் வய ஓட்டியிருக்கிறேன், பூஞ்செடி கொஞ்சம் வச்சுருக்கேன், நான் மாடு வச்சுருக்கேன். எங்கள் பாப்பா அதை பார்த்துக்கிட்டு போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை சார்.
இதுக்கு இதுக்கு முன்னாடி என்ன போட்டீங்க? கா
இதுக்கு முன்னாடி காயெல்லாம் போட்டு எல்லாம் நட்டத்துக்கு போனுச்சுன்னா வெங்காயம் போட்டிருந்தேன், பீக்கங்காய் போட்டிருந்தோம். இதெல்லாம் எல்லாம் நட்டத்துக்கு போடுதுன்னு அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். அது முன்ன கத்திரி வச்சு பீக்கங்காய் போட்டிருந்தேன். இப்போ அதில் வந்து உழுது போட்டோம்னா அந்த புல்லுக்குள்ளெல்லாம் அவ்வளோ அதிகமாக இருக்குன்னு சொல்லி இப்போ உழுது போட்டிருக்கான். உழுது போட்டு கார்த்திகை மாதம் தான் வைக்கணும்.
என்ன வைக்கணும்?
கத்திரி தான் வைக்கணும். ஆமாம், ஆமாம், காரே அவ்வளோதான்.
மற்ற காட்டெலாம் என்ன போட்டிருக்கீங்க?
அதில் உள்ள அவ்வளோதான். மற்ற வேறு எதுவும் ஒன்றும் இல்லையா.
சரிம்மா, இப்போ மற்ற நாள்லாம் நீங்கள் காய்கறி இருக்குல்ல, காய்கறிலாம் எங்கே சந்தையில் வாங்குவீங்களா, வயல்ல எடுத்துக்குவீங்களா?
ஆ,
உங்களுக்கு உங்களுக்கு
இப்போ எங்களுக்கு வந்து அதான் ஒன்றுமே நாங்கள் வைக்கலையே.
ஆ
வச்சா நாங்கள் கொண்டு போகிறது இது வேணுங்கிறது இப்போ சந்தையில் வாங்கிக்குவோம், வேணாங்கிறது எங்களுக்கு எடுத்துக்குவோம். இப்போ ஒன்றும் இல்லை, சந்தையில் தான் வாங்கிக்குவோம். இப்போ எல்லாம் சந்தையில் மார்க்கெட்டில் தான் எடுத்துக்கிறோம்.
சரி, நீங்கள் இங்கே எவ்வளோ விற்பீங்க, சந்தையில் எவ்வளோ? ஆ, வெண்டைக்காவே இருக்குங்களே.
வெண்டைக்காய் நாங்கள் போட்டோம்னா இருபது ரூபாய்க்கு பாஞ்சு ரூபாய்க்கு எடுத்துக்குவாங்க.
ம்.
அங்கே போய் நாற்பது ரூபாய்க்கு போடுறாங்கப்பா.
ம்.
இதில் வந்து மருந்து அடித்து உரம் போட்டு உழவு ஓட்டி பொறுக்கிற ஆளுக்கு கொடுத்து கை பொத்துக்கும் ரத்தம் வடியும். ஆனால் பாஞ்சு ரூபா ரூபாய்க்கு மேலே எடுக்க மாட்டாங்க. அவங்க கொண்டு போய் ஐம்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு போடுறாங்க. அதில் சலிச்சு போய் விட்டுறியா. இப்போ இன்னுமே போடுறது நெல், கத்திரி, வெங்காயம் தான் நடப்போம்.
சரி, வெங்காயம் போடுவீங்களே, அந்த வெங்காயத்துல எப்படி வந்து நீங்கள் சமாளிக்கிறீங்க?
ஆ,
தண்ணிலாம் என்ன பண்ணுறீங்க?
அதுக்கு தண்ணி பத்தானா சொட்டு நீர் தான் போடுவோம். சொட்டு நீர் பைப் வாங்கி சொட்டு நீர் தான் போடுவோம். ஆனால் கார்த்திகை மாதம் வச்சோம்னா தை மாதம் வரைக்கும் தண்ணி ரொம்ப பற்றாக்குறை வரும். அந்த பற்றாக்குறையினால சொட்டு நீர் போடுவோம். மழை பெய்யுற மாதிரி இப்போ அடிக்கும். அதை அப்படியே அதில் போட்டு அதில் தான் அதில் எடுத்தால் தான், இல்லை தண்ணி பற்றி வர முடியாது, எடுக்க முடியாது, அதை எடுக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. மழையும் இல்லைப்பா. தண்ணி ஒரு குட்டை குளத்துல எங்கே இருக்கான்னு பாருங்க. அங்கங்கே தண்ணியில் வைக்கிறாங்க. இங்கே ஒரு வாசல் தண்ணி ஓடல. என்ன வரலும் பேசுகிறோம், அந்த வாசல் தண்ணி ஓடல. என்ன பண்ணுறது? ஆனால் தண்ணி இப்போ இது ரொம்ப பற்றாக்குறைப்பா. பற்றாக்குறையில் இந்த ஒரு ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சி ரூபா ஓட முடியுது. அதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. சாப்பாடு வேணும்ல, அதனால் விட்டு ஓடிடுங்க.
ம். சரி, இப்போ நீங்கள் இந்த ஆடு மாடுக்கெல்லாம் தீவனம் என்ன பண்ணுறீங்க?
தீவனம் போட்டிருக்கிறேன், இப்போ நட்டுருக்குறேன் கொஞ்சம்.
ஆ,
இப்போ இருந்த வச்சு இந்த சோளத்தை தெளிச்சு தான் கூட வாங்கி வைப்பேன். அதான் அதை வச்சு தான் போட்டுருக்கேன்.
அதையும் வெளியே தான் வாங்கணும்.
ஆமாம், இரநூத்தி நாற்பது ரூபா அறுபது அறுபது ரூபா வாங்கிருக்கேன்.
ஆ.
கட்டை ஐநூறுரூவா ஒரு கட்டு வாங்கிருக்கேன். அது வேறு வழி இல்லையா?
என்னதான் விவசாயமாக இருந்தாலும் நம்ம வெளியே தான் வாங்கி ஆகணும்.
ஆமாம், அந்த நேரத்துக்கு ஒரு கண்டை வந்துடுதுல்லப்பா. இப்போ என்ன தெரியுமா, சரி இந்த தீவனத்தை வச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு பார்த்தா இப்போ பத்தாக்குறை இருக்குது. அப்புறம் உடனே போய் இப்போ இரநூத்தி நாற்பது ரூபா இரநூத்தம்பது ரூபா அறுபது லிட்டர் தோல் வாங்கியிருக்கிறான்.
ம்.
இப்போ தட்டை வாங்கினது தெளிச்சா அதெல்லாம் முளைக்கல அந்த சுத்தம் போட்டு பாதி தட்டு ஃபுல்லாக போயிடுச்சு. அது ஒன்றும் அவ்வளோ அப்படியே எடுத்து எடுத்து போட்டால் இப்போ ஐம்பது கட்டு தட்டை என்னாச்சு ஐநூறுரூவாண்ணா.
ம். ஒரு கட்டை ஐநூறுரூவா.
ஆ ஒரு கட்டு ஐநூறுரூவா, ஒரு கட்டு ஐநூறுரூவா. அப்போ நம்ம தெளிக்க தெளிக்க போனோம்னாலும் ஒரு ஐம்பது ஐம்பது கிலோ வாங்கினோம்னா நூறு கிலோ வாங்கினா ஐயாயிரரூவா ஆச்சு. அதனால சோளக்கரு மாதிரி தீவனம் நட்டுருக்குறோம். அதில் போட்டால் பால் கறக்காது.
ஆ ஆ.
இன்னொரு கறந்தா ஏதோ ஒரு பிள்ளைங்க தான் இறந்து கறக்கிறது, அதான் வேறு ஒன்றும் இல்லை. அது ஒன்றும் இல்லை. இதுக்கு என்ன தவிடு புண்ணாக்கு தீவனம் தீவனம் ஆயிரத்தி அறநூறுவா இருந்துச்சு, இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா ஒரு கட்டு. தவிடு ஆயிரம் ரூபாய்க்கு அறநூறு தொள்ளாயிரம் ரூபாய். நல்லா யோசனை பண்ணி பாருங்க, நம்ம பௌத்த வளர்க்கணும், சும்மா இருக்கிறதுக்கு என்ன வேலை அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். இதில் மாட்டுக்கு மாட்டில் கறக்குறாங்கிறான், முதல்ல போட்டு அந்த தீவனத்தை போட்டு தவிட்டை போட்டு தட்டை வாங்கி தூளை வாங்கி போட்டு கடைசியில் என்ன அலச குழி சாணிங்கிறத மிச்சம் தெரியல. ஆமாம் தெரியலப்பா. கண்டிப்பாக சொல்கிறேன், வேலைக்கு அது நாலு மாடு வளர்க்குறேன், எங்களுக்கு பேர் தான் இருக்குது. எங்களுக்கு இந்த ஒரு ஏக்கருக்கு கத்திரிக்காய் வச்ச பேர் தான் எங்களுக்கு. பத்து பைசா இல்லை. நீட்டாக இந்த நெல் விளைஞ்சுதான் ஒரு அதை வருஷம் கொடுத்தாலும் ஏதோ பத்து சிப்பா அரைச்சிருக்கோம், அது மட்டும் தான் சாப்பாடு, வேறு வழியெல்லாம் இல்லைப்பா. ஓடி இருந்து காலம் மழை இந்த வருஷம் பார்த்தனால கடைசி வரல இந்த நெல் அறுப்போமா அறுக்க மாட்டோமாங்கிற சந்தேகத்தில் இருக்குது. எங்கள் நிலவரம் அது மாதிரி ஓடி இருக்குது. அந்த மாதிரி மழை.
தண்ணி இல்லாதனால.
ஆமாம், அப்புறம் வேறு எல்லாம் தான் என்ன வைக்க முடியும்? ஒரு போர் தான் ஓடுது. ஒரு போர் ஓடுதுன்னா அப்புறம் அவனுக்கு ஒரு போர் ஓடுது, எங்களுக்கு ஒரு போர் ஓடுது. ஓடுதுன்னா அந்த ஒரு போரே தொட்டு தொட்டு ஒரு கேணிகளை விட்டு இறச்ச இந்த இப்போ இறச்சிக்கு தான் திடீர்னு காலி போச்சு. இப்போ இன்றைக்கி ஒரு வாடகை கொடுத்து காரைகள் பிரிச்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு எவ்வளோ பத்தாயிரம் ஆகுது ஐயாயிரம் சொல்ல முடியல நமக்கு. ஆ இதுக்கு அந்த வயல் நான் முழுசாக ஓட்டல, அதுக்கு மோட்டர் காலி போச்சு. இதுக்கு முப்பத்தி ஏழாயிரம் ஒரு மோட்டர் எடுத்துருவோம். நான் மூணு மாதம் தான் ஆச்சு. என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்க்குறோம். ஒன்றும் இல்லைப்பா.
சரி, இந்த விவசாயத்தினால லாபம் இருக்கா இல்லை எப்படி இருக்கு?
நான் லாபம்னு சொல்கிறதுக்கே வேலை இல்லைப்பா.
ம்.
இல்லை எனக்கு லாபம் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறது இல்லை. கஷ்டப்படுறதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு வாரம் கஞ்சி குடிச்சிட்டு இருக்கோம், அது மட்டும் தான் நமக்கு வந்து. இன்னைக்கு இப்போ மாட்டை வாங்கியிருந்துங்களா, நான் தீவனம் வாங்க அதை வாங்க அதை வாங்கனே, அங்கே பால் கறக்க அங்கே போட பால் கறக்க அதை போட போய் பார்த்தா நம்ம வயலுக்கு இது இந்த உரம் புண்ணாக்கு வாங்குறோமா அப்படின்னு அது வேறு அரைச்சிக்கோங்க.
ம்.
ஒன்றும் லாபம் மாதிரி இல்லைப்பா. ஐயா சொல்லணும், எனக்கு வேலையே இல்லை. எனக்கு விவசாயத்தில் வந்து சம்பாதிக்க முடியல. அன்னாடும் கூலி வேலைக்கு போகிறவங்க திறமை இருந்து காலுக்கு சுகமாக இருந்தால் கூலி வேலைக்கு போனோம்னா இன்னைக்கு அவன் விளைஞ்சாதான் விளையாட்டி இருந்தான், அவனுக்கு கூலி செஞ்சு காசு வந்துருது. அவங்க தான் இன்னைக்கு பணக்காரங்களா இருக்காங்க. எங்கள் நிலமை அப்படி ஓடுது சாமி. விவசாயத்தை வச்சு அது மாதிரி ஓடுது. நாங்களும் வந்து நாற்பது வருஷம் ஆச்சு. இந்த நல்ல முறையில் இருக்கிறவங்க வாங்கின சொத்து தான் அதை புரிஞ்சுக்கல. நான் நல்ல முறையாக இருக்கிற நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் பத்து லட்சம் பேங்கில் போடுவோம். அந்த நல்ல முறையாக இருக்கங்கிறதுக்கு வழி இல்லைப்பா. இந்த இடத்துல நாற்பது வருஷம் ஆச்சு. நாற்பது வருஷமாக என் பொண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போவும் இங்கே வச்சு வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போச்சு தான். இந்த இப்போ உழவு ஓட்டி போட்டு இந்த கத்திரி வச்சு நதைங்கிறாங்க. இன்னும் கத்திரி உழவு ஓட்டி அந்த கத்திரி நாற்று அதை நட்டு நம்ம இருக்கிறதெல்லாம் எப்படி நம்ம நம்ம கைக்கு வந்தால் தானே அன்னைக்கு நிலவரம் விலை எப்படி எப்படி போனாலும் நீங்கள் திருச்சிக்கே போனோம்னா கமிஷன், தூக்க கூலி, கேட்டு காசு, எடை போடணும் காசு, அப்புறமேலு இந்த வாடகை கொண்டு போகாத எல்லாம் போக இருபது ரூபாய்க்கு விற்றுச்சுன்னா இருபது ரூபாய்க்கு விற்க அவனுக்கு பாஞ்சு ரூபா பத்து ரூபா தான் வருது வீட்டுக்கு. அதை வந்து வாடகை காசு அதுக்கு அதுங்க காட்டுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு வேணும். அது மாதிரி ஒரு சனம்
அதெல்லாம் நமக்கு
பார்ப்போம்.
முக்கியமாக வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஏன் வந்து விவசாயத்தில் வந்து அவங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க? ஏன்னா என்னோட அனுபவத்தில் என்னன்னா எல்லாமே வேல்யூ ஆர்டர் பண்ணலைங்க. வேல்யூ ஆர்டர் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து பூ கட்டுறீங்க, பூ பண்ணுறீங்க, பூவை பண்ணி நீங்களே அதை வந்து பூவில் வந்து பூவை ரெடி பண்ணி அதை வந்து அதையே வந்து பின்னி பூ பின்னி பூ கட்டுறோம்ல, பூ கட்டி இது எப்படி வெளிநாட்டுக்கு அனுப்ப முடியும், வேற ஊருக்கு எப்படி அனுப்ப முடியும்?
ஆமாம் ஆமாம் ஆ ம் ஆமாம் சார். ஆ
அப்புறம் வந்து தக்காளி கத்திரிக்காய் பண்ணுறோம்.
ம்
கத்திரிக்காய் நம்ம என்ன பண்ணுறோம், வரவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்றோம் இல்லையா? விவசாயி ஒருத்தவங்க வருவாங்க, அவங்களுக்கு அப்படியே பறிச்சு கொடுத்துருவோம். அவங்க ஒரு விலை வச்சு அவன் நிலுவை வித்துருவோம். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கத்திரிக்காவை வேற ஊருக்கு அனுப்ப முடியுமா பார்சலில் தனியாகவே தனித்தனி?
ஆ
அதுக்கு வந்து என்னன்னா நான் உதவி பண்ணுவேன் ரெடி.
ஆ
எப்படின்னா ஆன்லைனில் கம்ப்யூட்டர் இருக்குது, அந்த கம்ப்யூட்டரில் நம்ம வந்து போடணும். அந்த கம்ப்யூட்டரில் போட்டு இந்த மாதிரி எங்கிட்ட கத்திரிக்காய் இருக்குது, உங்களுக்கு சென்னைக்கு வேணும்னா ஒரு கிலோ கத்திரிக்காய் இவ்வளவு, மார்க்கெட்டில் இவ்வளவு போயிட்டு இருக்கு, நாங்கள் வந்து உங்களுக்கு நாற்பது ரூபாய் தரோம், இல்லை ஒரு கிலோ நூறுரூவா போச்சுன்னா முப்பது ரூபாய் தரோம் அப்படின்னு பார்சல் பண்ணி ஒரு பத்து கிலோ ஒரு அஞ்சு கிலோ நம்ம அனுப்பி விடலாம் சொல்கிறேன்.
ம்
அதே மாதிரி வெண்டைக்காய், அதே மாதிரி கத்திரிக்காய் காய வச்சு அதை வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணி காய வச்சோம்னா காஞ்சிரும், வத்தல் போட்டு அந்த வத்தலை சேல் பண்ணலாம்.
ஆ ஆ சாரம் புரியுது.
நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரியுதா?
பணம் போட்டோம்னா இப்போ என்ன?
இப்படி எல்லாம் பண்ணுனாதான் இதுக்கு யார் பண்ணணும்னா இதுக்கு தான் விவசாயிக்கு வந்து நான் இப்போ நம்பர் வாங்கியிருக்கேன்.
ஆ ஆ ஆ
இப்போ இது மாதிரி நம்ம பண்ணணும்னா நிறைய காசு கிடைக்கும்.
ஆ
நான் ஒன்று பண்ணுறேன், கழுதை பண்ணுறேன்ல, கழுதை வச்சுக்கலாம் இல்லையா?
ஆ ஆமாம்.
கழுதையில் என்ன பண்ணுறேன், கழுதை லத்தி எடுத்து சாம்பிராணி பண்ணுறேன், அதை வெளியூருக்கு அனுப்புகிறேன்.
ஆ ஆ ஆமாம்.
கழுதை பால் இருக்குல்ல, அதில் சோப்பு தயார் பண்ணுறேன், அதை வெளியூருக்கு அனுப்புகிறேன்.
ஆ
ஈவன் கழுதை லத்தி இருக்குல்ல, கழுதையோட முடி அந்த வால்ல இருந்து தாயத்தோட பண்ணுறேன் அனுப்புறேன்.
ஆ ஆ ஆ
பணக்கார நான் ஒரு ஈஸி
லாரி ஏற்றி திருச்சி விட்டான். திருச்சி விட்டா பொறுக்கிற ஆள் அன்றைக்கி ரெண்டு லாரி ஏற்ற எவ்வளோ இருபத்தஞ்சு ஆள் போட்டோம். பொறுக்கி அன்னைக்கு வந்து நிலவரம் பதினஞ்சு ரூபா கூலி. அன்னைக்கு நிலவரம் பதினஞ்சு ரூபா கூலி. அந்த காயை ரெண்டு லோடு ஏற்றிட்டு போய் மூவாயிரம் ரூபா தான் ஆச்சு. வாடகை என்னாச்சு அன்னைக்கு? வாடகை போக ஏழ்நூறு தான் எங்களுக்கு மிச்சம்.
சார், ரொம்ப கஷ்டம்.
கூலி என்னாச்சு? பத்து பைசா இல்லை. அப்புறம் அதை அழிக்க முடியல. இப்போ நிலவரம் அந்த பூஞ்செடி வச்சிருக்கிறான்.
சரி, நம்ம என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். சரியா? நம்ம எப்படி சேல் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆ
சரியா?
சரி சரி.
எல்லாமே வந்து விவசாயிகளுக்கு என்ன தேவைன்னா இதுதான் தேவை. ஆன்லைனில் நிறையா பண்ண முடியும். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், தம்ஸ் அப்.